ஜூன் இருபத்தி எட்டு, ஆனி பதினைந்து. அடிமை. இறையே, நான் யாண்டும் உனக்கே ஆட்பட்டிருப்பேனாக. தீயைச் சேர்ந்த விறகுக்கட்டை தானே தீமயம் ஆய்விடுகிறது. அப்பொழுது விறகுக்கட்டையிலுள்ள ஈரம் தானே போய்விடுகிறது. விறகுக்கட்டையில் ஒட்டியிருக்கும் குப்பை, செத்தை முதலியனவும் தீமயமாய் விடுகின்றன. கடவுளிடத்து அடிமை புகும் ஒருவன் தானே கடவுள் தன்மை எடுத்துக் கொள்கிறான். கேடுகளெல்லாம் அவனை விட்டு நீங்கி விடுகின்றன. கடவுளுக்கு அடிமையாதற்கு நிகரான செயல் வேறு இல்லை. அல்லல் என் செய்யும், அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும், தில்லைமாநகர் சிற்றம்பலவாணர்க்கு எல்லையில்லாதோர் அடிமை பூண்டேனுக்கே. அப்பர்.